கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். அவர் பூமி உருண்டையின் மேல் வீற்றிருக்கிறவர். அதன் குடிகள் வெட்டுக்கிளிகளைப் போல இருக்கிறார்கள். அவர் வானங்களை மெல்லிய திரையாக பரப்பி அவைகளை குடியிருக்கிறதற்கான கூடாரமாக விரிக்கிறார். நாம் இப்போது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் உள்ள கேள்வி ஒன்று ஆனால் பல பதில்கள் குறித்து பார்க்கலாம். எது வெளிப்படும்? சீயோனிலிருந்து வேதம், எருசலேமிலிருந்து கர்த்தரின் வசனம், கல்தேயரின் குமாரத்தியினுடைய நிர்வாணம், கர்த்தரிடத்திலிருந்து வேதம், கர்த்தரின் இரட்சிப்பு. எது பாழாக்கப்பட்டது? எருசலேம், ஆர்பட்டணம், கீர்பட்டணம், தர்ஷீஸ் கப்பல்கள் அரண். யாருக்கு ஐயோ? தங்கள் பாவத்தை சோதோம் ஊராரைப் போல வெளிப்படுத்துகிறவர்கள் ஆத்துமாவுக்கு, துன்மார்க்கனுக்கு, அநியாயமான தீர்ப்புகளை செய்கிறவர்களுக்கு, கொடுமையான கட்டளைகளை எழுதுகிறவர்களுக்கு, கர்த்தரின் கோபத்தின் கோலாகிய அசீரியனுக்கு, நம்மை காண்கிறவர் யார், நம்மை அறிகிறவர் யார் என்கிறவர்களுக்கு. ஏசாயா 5ஆம் அதிகாரத்தில் எருசலேமின் குடிகள் யூதாவின் மனுஷரில் எவைகளை செய்கிறவர்களுக்கு ஐயோ? வீட்டோடே வீட்டை சேர்த்து வயலோடே வயலை கூட்டுகிறவர்களுக்கு, இருட்டி போகுமளவும் குடித்து கொண்டே இருக்கிறவர்களுக்கு, இஸ்ரவேலின் பரிசுத்தருடைய ஆலோசனையை நாம் அறியும்படி அது சமீபித்து வருமென்று சொல்லுகிறவர்களுக்கு, கசப்பை தித்திப்பும் தித்திப்பை கசப்பும் என்று சாதிக்கிறவர்களுக்கு, தங்கள் பார்வைக்கு ஞானிகளும் தங்கள் எண்ணத்துக்கு புத்திமான்களுமாய் இருக்கிறவர்களுக்கு, நீதிமானின் நியாயத்தை அவனுக்கு விரோதமாய் புரட்டுகிறவர்களுக்கு. எவைகளுக்கு பயப்படுவதினால் மலைகளில் ஒன்றிற்கும் போகக்கூடாது? முட்செடிகள், நெரிஞ்சில்கள். எது புரண்டு வரும்?
தீர்மானிக்கப்பட்ட அழிவு, பெருவெள்ளம், வாதை. எது சமீபமாயிருக்கிறது? கர்த்தரின் நாள், கர்த்தரின் நீதி, கர்த்தரின் இரட்சிப்பு வர, கர்த்தரின் நீதி வெளிப்பட. எது நிலை நிற்கும்? சேனைகளின் கர்த்தர் நிர்ணயித்தபடியே கர்த்தரின் ஆலோசனை. யார் பெருமூச்சு விடுவார்கள்? கிராரேசேத் ஊரின் அஸ்திபாரங்கள் தகர்க்கப்பட்டதற்காக மோவாபியர், எகிப்தில் மீன் பிடிக்கிறவர்கள், மனக்களிப்பாயிருந்தவர்கள் எல்லாரும். எந்த தேசத்துக்கு ஐயோ? எத்தியோப்பியாவின் நதிகளுக்கு அக்கரையிலே நிழலிடும் செட்டைகளுடைய தேசம், கடல் வழியாய் தண்ணீர்களின் மேல் நாணல் படவுகளிலே ஸ்தானாதிபதிகளை அனுப்புகிற தேசம். எது குலுங்கும்? எகிப்தின் விக்கிரகங்கள், ராஜ்யங்கள், பூமியின் அஸ்திபாரங்கள். எது தள்ளாடும்? எகிப்து தேசம். அரமனை விசாரிப்புக்காரன் யார்? செப்னா, எலியாக்கீம். டேஷ் அலறுங்கள். தர்ஷீஸ் கப்பல்கள், கரை துறை குடிகள். தீரு எவைகள் இல்லாதபடிக்கு பாழாக்கப்பட்டது? வீடு இல்லாதபடி, வருவார் இல்லாதபடி. கர்த்தர் எதை, யாரை கீழே தள்ளுவார்?
மோவாபின் மதில்களுடைய உயர்ந்த அரணை, உயரத்திலே வாசமாய் இருக்கிறவர்களை. எதற்கு ஐயோ? எப்பிராயீமுடைய வெறியரின் பெருமையான கிரீடத்துக்கு, தாவீது வாசம் பண்ணின நகரமாகிய அரியேலுக்கு. என்ன செய்கிற முரட்டாட்டமுள்ள புத்திரருக்கு ஐயோ! கர்த்தரை அல்லாமல் ஆலோசனை பண்ணுகிறவர்கள், கர்த்தரின் ஆவியை அல்லாமல் தங்களை மூடிக்கொள்ள பார்க்கிறவர்கள், கர்த்தரின் வாக்கை கேளாமல் பார்வோனின் பெலத்தினாலே பெலக்கும்படி எகிப்துக்கு போகிறவர்கள், எகிப்தின் நிழலிலே ஒதுங்க வேண்டும் என்று எகிப்துக்கு போகிறவர்கள். யார் பாக்கியவான்கள்? கர்த்தருக்கு காத்திருக்கிற அனைவரும் நீர்வளம் பொருந்திய இடங்களிலெல்லாம் விதை விதைக்கிறவர்கள். சகாயமடையும்படி எவைகளை செய்கிறவர்களுக்கு ஐயோ! இஸ்ரவேலுடைய பரிசுத்தரை நோக்காமல் இருக்கிறவர்களுக்கு, கர்த்தரை தேடாமல் இருக்கிறவர்களுக்கு, எகிப்துக்கு போகிறவர்களுக்கு, குதிரைகள் மேல் நம்பிக்கை வைக்கிறவர்களுக்கு, இரதங்கள் அநேகமாயிருப்பதினால் அவைகளை நாடுகிறவர்களுக்கு, குதிரை வீரர் மகா பலசாலிகளாயிருப்பதினால் அவர்களை நம்பிக்கொண்டிருக்கிறவர்களுக்கு. என்ன செய்கிறவனுக்கு ஐயோ! கொள்ளையிடப்படாதிருந்தும் கொள்ளை இடுகிறவனுக்கு, துரோகம் பண்ணாதிருக்கிறவர்களுக்கு துரோகம் பண்ணுகிறவனுக்கு. எதை கர்ப்பம் தரித்தார்கள்? பதரை, தீமையை, கள்ள வார்த்தைகளை. என் தாசனாகிய டேஷ். தாவீது, இஸ்ரவேல், யாக்கோபு, நீதிபரர். தான் யாருக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தரும் இஸ்ரவேலின் பரிசுத்தருமாகிய மீட்பர் உரைக்கிறார்.
யாக்கோபு என்னும் பூச்சி, இஸ்ரவேலின் சிறு கூட்டம். புழு எவர்களை தின்னும்? நிந்திக்கும் மனுஷரை, தூஷிக்கும் மனுஷரை. யாருக்கெல்லாம் பயப்படுகிறதற்கும் உன்னை உண்டாக்கின கர்த்தரை மறக்கிறதற்கும் நீ யார் என்று கர்த்தர் கேட்கிறார். சாகப் போகிற மனுஷன் புல்லுக்கொப்பாகிற மனுபுத்திரன். எப்படிப்பட்ட மனுபுத்திரன் பாக்கியவான்? நியாயத்தை கைக்கொண்டு நீதியை செய்கிறவன், ஓய்வு நாளை பரிசுத்த குலைச்சலாக்காதபடி ஆசரிக்கிறவன், ஒரு பொல்லாப்பையும் செய்யாதபடி தன் கையை காத்து கொண்டிருக்கிறவன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து போஷித்து அநேகருக்கு ஆசீர்வாதமானவர்களாக வைத்து வழிநடத்துவாராக. இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு ஆசீர்வாதமானதாக அமைவதாக. நீங்கள் முதலாவது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தை எடுத்து வாசித்து பின்பு இந்த கேள்விகளுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள். இல்லை என்றால் திரும்பவுமாக வேதத்தை எடுத்து வாசியுங்கள். இதோ கர்த்தராகிய ஆண்டவர் பராக்கிரமசாலியாக வருவார். அவர் தமது புயத்தினால் அரசாளுவார். இதோ அவர் அளிக்கும் பலன் அவரோடே கூட வருகிறது. அவர் கொடுக்கும் பிரதிபலன் அவருடைய முகத்துக்கு முன்பாக செல்லுகிறது. ஆமேன்.